எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம அஹ், கைரா நெல் அறுவடை பண்ற இயந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மற்ற மிஷினுக்கும் கைராக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, எதனால இந்த மிஷினை வாங்கினா என்ன பயன்லாம் இருக்கு அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அஹ், அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் செந்தில்குமார். இப்போ இந்த கைராவோட நியூ வெர்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் சிகேன்னு ஒரு மாடலு. இந்த சிகேன்றது வந்து கான்ட்ராக்ட் கிங் ஏற்கனவே இருந்த மாடலு. இப்போ அதுலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடலில் என்னென்னலாம் டிஃப்ரென்ஸு அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாடல் ஏன் இந்த மாடல் இந்த மாடலில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி, ஏன் இந்த மாடலுக்கும் மற்ற கம்பெனிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் அப்படின்றது வந்து ஆஹ், ரொம்ப ஆஹ், ரொம்ப டஃப்பான ஃபீல்டாக ஆகிப்போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து ஒரு விவசாயிகிட்ட போயிட்டு வந்து மார்க்கெட்டில் விலையும் ரொம்ப முக்கியம், பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம். அதை விட அவங்களும் சம்பாதிக்கணும், கான்ட்ராக்டருங்களும் சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயியும் வந்து அதில் பெனிஃபிட் ஆகும். ஸோ அப்போ இது மூணு பேரும் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா ஆஹ், ஒரு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விலையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப விலை கம்மியாகவும் இருக்கக்கூடாது. தரமான ஒரு மாட்ரேட்டான ஒரு ரேஞ்சில் மிஷின் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து இதை சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை மிஷினு இன்னைக்கு வந்து ஒரு இந்த இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது இந்த இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு நீங்கள் இப்போ போய் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் இன்னைக்கு தேவைப்படும். ஆனால் இந்த அறுவடை மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஒரு ரொம்ப சீப்பான விலை, ஒரு பர்ஃபார்மன்ஸு சூப்பரான பர்ஃபார்மன்ஸு, உங்களுக்கு அதுக்கேற்றமான உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸு இதில் இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா விலை அப்படின்னு எடுத்து எடுத்துக்கும் போது இதோட விலை நீங்கள் வந்து ஆரம்ப ஆரம்ப விலை அப்படின்னு சொல்லும் போது இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்ச ரூபாயிலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது. இதில் நம்ம வந்து சில டீலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியும் சரி, இதில் சம் டிஸ்கவுண்ட்ஸும் நம்ம கொடுக்குறோம். விலை வாங்க வரும்போது அதுலேருந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி அஹ் அவங்களுக்கு வந்து ஒரு ட்ராக் ஃப்ரீ, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஸ்பேர்ஸ் கிட் ஃப்ரீ, அதாவது வந்து ஒரு சீசன் ரெண்டு சீசன் வரைக்கும் உண்டான சில ஐட்டமும் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ இது விவசாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் நம்ம வந்து இதை வந்து நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு என்னென்னா பெனிஃபிட் இருக்குன்றதை பார்ப்போம். சரி, இந்த பட்ஜெட்ல நமக்கு விலை கம்மியாக வாங்கிட்டோம், அங்கே ஓட்டுற இடத்துல என்னவா இருக்கும், அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து ஒலைக்கு ஒலைக்கழனிக்கு இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் மிஷினாக சொல்லலாம். ஏன்னா இது பார்க்க வந்து ஒரு சின்னதாக காம்பேக்டாக இருக்கே தவிர, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ஹெச்பி இருக்கு இன்ஜின். ஆனால் இந்த மாதிரி சைஸ்ல இருக்கிற மிஷினுக்கு அறுபது ஹெச்பியே போதுமானது. ஆனால் நம்ம நூற்றி ரெண்டு ஹெச்பி கொடுக்கறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, எந்த விதமான ஒலையிலையும் இது வந்து வெளியில வந்துடும். ஒரு பெரிய மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நாலு டன்னு அஞ்சு டன்னு ஒரு ஆறு அறுவடை பண்ணுற மிஷினு நீங்கள் கொண்டு போய் ஃபீல்டில் இறக்கும் போது அது வந்து வயலோட தன்மையும் வந்து நாசம் பண்ணும். அதாவது வந்து மேல் லேயர் சொல்லுவோம், டாப் லேயர், சென்ட்ரல் லேயர்னு சொல்லுவோம். அதாவது அடிமண்ணை வந்து அடி மண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அடிமண்ணை டிஸ்டர்ப் பண்ணிட்டா லூஸ் ஆகிட்டே போகும் மண். அப்போ அடிமண்ணை டிஸ்டர்ப் ஆக ஆக வெயிட்டான மிஷினை போய் நீங்கள் ஒலையில வந்து வயலில் இறக்க இறக்க அது வந்து ஆழத்தை வந்து உண்டு பண்ணிக்கிட்டே போகும். ஸோ லைட்டான வெயிட்டு வய வயலுக்கு வந்து எந்த பாதிப்பும் அடையாது. அதே சமயம் எந்த உலையிலையும் ஸ்பீடாக போய் கட் பண்ணுற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதுக்கு தான் இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா நூற்றி ரெண்டு ஹெச்பி கொடுத்துருக்கோம். இதில் நூற்றி ரெண்டு ஹெச்பி கொடுத்துருக்கோம். அதுக்குண்டான நம்ம எயிட்டி ஃபைவ் கியர் பாக்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டும் மேட்சிங்கில் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸுன்ற போது நல்லாயிருக்கும். இப்போ சரி, இது வண்டி வந்து ஸ்பீடாக போகுது, இந்த ஸ்பீடாக போகிறதுனால பின்னாடி நீங்கள் வந்து டஸ்ட் ஆகுமே, உங்களுக்கு வந்து நெல் வந்து லாஸ் ஆகுமே அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீடாக போகிறதுக்காக கொஞ்சம் வண்டி ஸ்பீடாக போகும்போது நமக்கு வந்து இப்போ வண்டி வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடில் போகுது அப்படின்னும் போது இந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி வந்து பின்னாடி வந்து நெல் கொட்டுறது இல்லை நெல்லோட சேர்ந்து டஸ்ட்டும் வர மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த சீவிங் சீவ் பாக்ஸ், அதாவது இதான் சீவ் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். முன்னாடி வந்து சின்னதாக இருந்தது, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இதை வந்து பெருசு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பெருசாக இருக்கிற பாருங்க, இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ இது நெல் வந்து ஜலிச்சு இது கொண்டு போகிற டைமிங் வந்து ஜாஸ்தி. அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு நெல் வந்து சிந்தாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வைக்கோல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோல் வந்து அந்த நெல்லோட சேர்ந்து அந்த டஸ்ட்டும் வந்து வராது. ஸோ சுத்தமாகவும் இருக்கும். ஸோ அதில் என்ன சொல்ல வரோம்னா கிரெயின் லாஸ் கம்மி கம்மியாகும் அப்படின்றது தான் இது கான்செப்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகம் வேணாலும் போய் அறுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு கிரெயின் லாஸ் ஆகிறது சான்சஸ் வந்து ரொம்ப லெஸ்ஸு. ரெண்டாவது வந்து காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி சீவ் பாக்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இன்னைக்கு வந்து வைக்கோல் வந்து முழுசா வேணும்னு கேட்பாங்க. இதுல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா முழுசா வந்து உங்களுக்கு வைக்கோல் வந்து செட்டிங் வந்து அது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற அளவுக்கு செட்டிங் இருக்கு. ஏன்னா வைக்கோலும் ரொம்ப முக்கியம், நம்ம மாட்டு தீவனத்துக்கு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால இன்னைக்கு வந்து அது தேவைகள் அதிகன்றதுனால வைக்கோலும் நீங்க அதிகமாக இது பண்ணிக்கலாம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுல மற்ற கம்பெனியில விட நம்ம வந்து இதுல வந்து டபுள் சேஸ் கொடுத்துருக்கோம். டபுள் சேஸ்ன்றது நீங்க இங்க இதில் பார்க்கலாம். இந்த அதாவது இந்த காம்பேக்ட் மிஷினுக்கு இவ்வளோ தேவையில்லை, பட் ஆனால் நம்ம டபுள் சேஸ் கொடுத்துருக்கோம். டபுள் சேஸ் கொடுத்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ராக்கெட், இந்த ஸ்ப்ராக்கெட் வந்து முழுசா முழுசா இருக்கு. இது பாதி கிடையாது, முழுசா இருக்கிறது ஸ்ப்ராக்கெட் இது. ஸோ இதுதான் இது.
அதே மாதிரி உங்களுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் டைப், நிறைய மிஷின் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டைப் இருக்கும். அதனால மழை பட்டு கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் டைப்பு ஒர்க் ஆகாது. ஸோ அதனால இப்போ நாங்கள் வந்து இதில் ஹைட்ராலிக் டைப் கொடுத்துருக்கோம். அலாரம் பஸர், அதாவது வந்து இந்த பஸர், இந்த சிவப்பு கலர் பட்டன் என்னன்னா டேங்க் ஃபுல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு முன்னாடியே இண்டிகேஷன் இங்கே கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு டஸ்ட் கிளீன், அதாவது வந்து உள்ள போகும்போதே டஸ்ட்டை வெளியில தள்ளிடும். அதனால வந்து உள்ள வந்து பாதி டஸ்ட்டை வந்து இதுவே வந்து ரிமூவ் பண்ணிடும். அப்போ உள்ள போறது பார்த்தீங்கன்னா வெறும் கதிர் மட்டும்தான் போகும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி இருக்கு. இதுல வந்து நாங்கள் புள்ளியோட சைஸை வந்து பெருசு பண்ணியிருக்கோம். புள்ளியோட சைஸை பெருசு பண்றதுக்கு என்னன்னா இந்த ஜாலியோட ஸ்பீடு வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். இந்த ஆடுற ஸ்பீடை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம், ஜாஸ்தி பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஆப்ஷன் வந்து இருக்கு. ரெண்டாவது இதுல வந்து ஸ்பிளிட்டட் டிஸ்ட்ரிபியூட்டர்னு சொல்லுவோம். ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர் மல்டி ஃபங்க்ஷன் கிடையாது, ஸ்பிளிட்டட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ சப்போஸ் வந்து இதோட ஸ்பீடு வந்து அப் டவுன் கம்மி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஹைட்ராலிக் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, ஸோ அதோட ஸ்பீடையும் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சின்ன மிஷினில், அதாவது வந்து ரொம்ப பெரிய மிஷின் கொடுக்க வேண்டிய ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஒரு சின்ன காம்பேக்டான மிஷினில் கொடுத்துருக்கோம். அதாவது இது வந்து போகிற ஸ்பீடு வந்து ஜாஸ்தி, கட்டிங் ஸ்பீடும் ஜாஸ்தி, ஆழமான வயல்லையும் நடுவணுங்க. ஆழமான வயல்லையும் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும், கிரெயின் லாஸ் கம்மி, ரெண்டாவது விலையும் கம்மி. இதில் சொல்ல மாதிரி முழு வைக்கோலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசல் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை லிட்டர்லேருந்து ஏழரை லிட்டர் தான் வரும். ரொம்ப பெரிய ஹெவியாக போக போக நீங்கள் பதிமூணு லிட்டர் வந்து டீசல் குடிக்கும் பொதுவாக. ஸோ டீசல்லையே வந்து நீங்கள் அதிகமாக சேவ் பண்ணலாம் காசு. ரெண்டாவது இதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து பெருசாக எக்ஸ்பர்ட்டாக ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் தான் வேணுன்ற அவசியம்லாம் கிடையாது. எல்லாமே ரொம்ப சிம்பிளான சிஸ்டம் தான் அது உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது நம்ம டீலர் நெட்ஒர்க் இருக்குது. இந்தியாவில் நிறைய இடத்துல நம்ம டீலர் இருக்கோம். இந்தியா ஃபுல்லாக பேன் இந்தியாவுக்கு நம்ம டீலர் நூற்றி எழுபத்தஞ்சு டீலர் இருக்காங்க. ரெண்டாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு டீலர் பன்னெண்டு டீலர் இருக்காங்க மொத்தமாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்பர்ட்டான டீலரு. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஏ டு செட் இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸான டீலர்ன்றதுனால உங்களுக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்க கொடுப்பாங்க அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து தமிழ்நாட்டில் நிறைய வண்டி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து இன்னும் வந்து நல்ல பெருசாக சாதிக்கும் அப்படின்றத நம்ம நம்புகிறோம். இதை யூஸ் பண்ணலாம். இது கம்மியான பட்ஜெட்டை யூஸ் பண்ணி நம்ம வாங்குறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து லோன் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் கட்ட தேவையில்ல. குறைஞ்சபட்சம் நீங்கள் ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் லோன் போட்டாலே இது ஓட்டின காசை நீங்கள் சம்பாரிச்சிடலாம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓட்டினாலே நீங்கள் போட்ட காசு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக இதை வந்து பெரிய லெவலில் லாபம் பார்க்கலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓட்டினீங்கனாலே நீங்கள் வந்து போட்ட காசை இதில் எடுத்துடலாம். ஸோ இப்போ லோனும் வந்து ஷார்ட் பீரியட்ல கட்டி மிஷினோட பர்ஃபார்மன்ஸு உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ மக்கள் வந்து நடுறவங்க, இப்போ ஒரு வயல் மழை காலத்தில் வயல் உள்ளேயே போகாது, ஒரு சில வண்டிங்கெல்லாம் உள்ளே போய் மாட்டிக்கும். அந்த டைமில் கைராவை தான் கூப்பிடுவாங்க. ஸோ அதனால கான்ட்ராக்டருங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரேஜ் அதிகமாக ஓடும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா சில நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஹவர் ஓடும் ஒரு சீசனுக்கு. பட் கைரா மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுலாம் ஓடி இருக்கு. அந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குங்க, இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஆப்ரேஷன் சொல்லலாம். இது வந்து ரீலுக்கு வந்து அப் டவுன், இது ரீல் அப் டவுன் பண்ணுறது. இது வந்து முதல்ல எலக்ட்ரிக்கல் டைப்பாக இருந்தது, இப்போ வந்து ஹைட்ராலிக் டைப்பாக மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே இதுலேயே ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சிங்கிள் ரிவர் ஆப்ரேஷன் இது. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ரெண்டாவது இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கியர் ஷிஃப்டிங் கியர் ஷிஃப்டிங் பண்ணும்போது இந்த பிரேக்கை யூஸ் பண்ணலாம். இதை மெர்ச்சி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கியரை வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதே போல் உங்களுக்கு வந்து இந்த லிவர்ஸு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். உட்காந்துறதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது. நம்ம சீட்டுக்கு வந்து டிரைவருக்கோட பேக் பெயின் வராத அளவுக்கு நம்ம சீட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஏர் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பண்ணியிருக்கோம். டேங்க் வந்து நம்ம வந்து உங்களுக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரம் லிட்டருக்கு வந்து இதில் வந்து கெப்பாசிட்டி இது. ஸோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெருசாக வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு அப்பியரன்ஸை கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாடல் மிஷின் வந்து இன்னைக்கு வந்து நிறைய ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஹெவியாக ரொம்ப ஹெவியாக போட்டிங்கன்னா உலக்கல் நில ஓடாது. அதுக்கப்புறம் ரொம்ப காஸ்ட்லியான மிஷின் வாங்கினோன்னா நம்ம அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு சிரமமாயிடும். தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்லாம் இருக்கும். முப்பத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி ஏழு லட்சம்லாம் போட்டு நம்ம என்னைக்கு அதை முடிகிறது, அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி கட்டுறது அப்படின்ற மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு விவசாயிக்கு வந்து ஈஸியாக எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லாமல் காம்பேக்டாக சம்பாரித்து நல்ல ஏர்ன் பண்ணி விவசாயிங்களுக்கும் வந்து நம்ம கரெக்டான எந்த கா பருவ காலத்துலேயும் ட்ரை ஃபீல்டாக இருந்தாலும் சரி வெட் ஃபீல்டாக இருந்தாலும் சரி இதை யூஸ் பண்ணி ஓட்டி சம்பாரிச்சிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல உபயோகப்படும். இதை வாங்கி நீங்கள் பயன்படுங்க. எந்த சப்போர்ட்னாலும் நீங்கள் எங்களை கேட்கலாம். நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்கள் டீலர் இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறாங்க. டீலரை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம்.